பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
வெகு நாட்களாக சொல்லிக்கொண்டே இருந்ததுதான், இளவு, வன்புணர்வு, உணர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு செய்தி, இது மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான். அதாவது பகுத்தறிவு செயல்பட முடியாமல் உணர்ச்சி கொந்தளிப்பில் மக்கள் இருக்கும்போது மட்டும்தான் திமுக ஆட்சிக்கு எதிரான அவதூறுகளை எல்லாம் ஃப்ரீ ஹேண்டாக செய்ய முடியும் அப்படிங்கிறது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தெள்ளத் தெளிவாக தெரிந்திருக்கிறது. நாம் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு வரோம், அடுத்து இருக்கக்கூடிய ஒரு வருட ஆட்சி காலத்துக்குள் எலெக்ஷன் நெருங்குவதற்குள் என்னென்னவெல்லாம் கிடைக்குமோ, இது மாதிரியான ரத்தமும் சதையுமாக பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய சம்பவங்கள் எது கிடைத்தாலும் அதை குற்றமாக பார்க்காமல், அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக பார்க்காமல், இது நடந்ததே திமுக ஆட்சியில் இருந்ததால் தான் நடந்தது. முன்னெல்லாம் சொல்லுவாங்கல்ல, கலைஞர் இருந்தால் மழையே வராதுன்னு, அது மாதிரியான ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போறது தான் அவர்களுடைய இதுக்குள்ள நீங்க போய் பகுத்தறிவோடு இதுக்கு ஒரு பொதுமக்கள்கிட்ட போய் நீங்க வாதத்தை வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
ம்
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி தன்னுடைய சக மாணவனுடன் தனிமையில் அமர்ந்து பேசி கொண்டிருந்த போது அந்த பல்கலைக்கழகத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் அங்கே போய் ஒரு போலீஸ் மாதிரியோ அல்லது அதிகாரி மாதிரியோ, நீங்கள் எதுக்கு இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறத நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், நான் சொல்கிறத கேட்கணும்னு சொல்லி அங்கிருந்து காம்பவுண்ட்லேருந்து நெடுஞ்சாலைத்துறை சம்மந்தப்பட்ட வேறொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அந்த பையனை தனியாக மிரட்டி கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த பொண்ணை இன்னொரு பக்கம் கூட்டிகிட்டு போய் தனிமையான ஒரு இடத்தில் வைத்து பாலியல் அத்துமீறலில் வன்மு வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கிறான் என்பது புகார்.
வீடியோ எடுத்து
இந்த தகவல் ஊடகங்களில் வந்த சில மணி நேரங்களுக்குள் ஆசாமி யார் என்று அடையாளப்படுத்தப்பட்டு ஆள் வந்து கைது செய்யப்படுகிறான். ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்கிறது, புகார் கொடுத்த பின் யாரை குற்றஞ்சாட்டுகிறார் என்றால் அந்த புகாரில் இருக்கக்கூடிய விஷயம், ஒருத்தன் வந்து எங்ககிட்ட இந்த மாதிரி பண்ணுனா அவன் ஃபோனில் யாரு கூடயோ பேசி அவர்கிட்டையும் நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னான். இதுதான் புகாரில் இருக்கக்கூடிய விஷயம். காவல்துறை விசாரிக்குது. விசாரித்து அந்த ஃபோனை வந்து ஏரோப்ளைன் மோட்லேயும் போட்டுட்டு யாருடனோ பேசுவதாக ப்ரிட்டன் பண்ணிட்டு இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் செய்கிறான். அதுக்குள்ள வேற யாரும் உண்மையில வைத்து கொண்டு பேசுவதில்லை. இவர்களை மிரட்டுவதற்காக உங்க வீடியோ அங்கே கொடுத்துருவேன், இங்கே கொடுத்துருவேன், உங்க அப்பாட்ட காட்டிடுவேன், ஃபோனில் அவங்க அப்பாவுடைய ஃபோன் நம்பர் எடுத்து உன் பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாரு, ஒழுங்கா என்கிட்ட வா. இது வந்து அண்ணா இந்த இடம் இல்லை, நீங்கள் கொடிவேரி அணை, இது மாதிரி பல்வேறு ஏரியாக்கள் இருக்குது. இப்போல்லாம் கல்லாறுன்னு ஒரு இடம் இருந்துச்சு மேட்டுப்பாளையம் ரோட்டில், அதில் இப்போ யாருமே போகவே விடுவதில்லை. இந்த மாதிரி இடங்களில் தனிமையில் போகக்கூடிய ஜோடிகளை லோக்கல்ல இருந்து பிடிச்சி வச்சுட்டு ஃபோனெல்லாம் வராத காலகட்டத்திலேயே தோட்டத்தில் புதருக்குள்ளே தூக்கிட்டு போய் இது மாதிரி பண்ணுவதுங்கிறது வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது. இந்த மாதிரி லோக்கலில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இது மாதிரி ஜோடியாக வருபவர்களை மாலை நேரமோ அல்லது விடிகாலை நேரத்தில் அப்படி வந்தால் துரத்தி விடுறதே இது வேலையாக பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி குற்றச்செயல்கள் நிறைய நடக்குது. edapadi palanisamy கேட்கிறார், அந்த இடத்தில் ஏன் சிசிடிவி இல்லைன்னு. முன்ன பின்ன அவர் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே போயிருக்காரா? அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் என்பது எவ்வளவு பெரியது?
அதுவும் கிண்டியில் இருக்கக்கூடிய ராஜ்பவனும் மற்றதெல்லாம் வந்து காட்டுக்கு நடுவில் தான் அலுவலகங்களே செயல்பட்டு வருது. லிட்ரலி அது ஒரு வனம். அங்கே ஏன் வந்து அவர்களே வந்து மறைவாக உட்கார்ந்து பேசுறதுக்கு தான் அங்கே போயிருக்காங்க. அதற்கு பிறகு இவன் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அவர்களை மிரட்டி கூட்டிட்டு போயிருக்கான். நீ ஏன் வந்து சிசிடிவி கேமரா வரலைன்னா இப்படியான கேள்விகளை edappadi palanisamy மாதிரியான ஆட்கள் கேட்கிறார்கள். இதுல பிரச்சனைக்குரிய ஏரியா என்னன்னா, புகார் அந்த பெண் என்ன கொடுத்திருக்கிறார், அந்த புகாரில் குற்றஞ்சாட்டப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டு விட்டார். ஒரு குற்றம் நடக்கிறது, காவல்துறை சார்பில் அதிலிருந்து நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதோட முடிஞ்சுட்டா இவர்களுக்கு அரசியல் பண்ணுவதற்கு வேற என்ன இருக்கு?
அதான்
அப்போ ஒரு போலீஸ் விசாரணையில ஒரு பெண் சம்பந்தப்பட்ட புகார், அந்த பெண்ணுடைய ஐடென்டிட்டியும் வெளியே தெரியக்கூடாது, அவர்கள் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லணும், அவர்களுக்கு உரிய நடவடிக்கையை அவர்களுக்கு நிரூபிச்சு காட்டணும். இதற்கு இடையில ஒரு நாள் தான் ஆயிருக்கு, ஆளை செக்யூர் பண்ணியாச்சு. இவனுடைய போன்ல வேற ஏதாவது வீடியோக்கள் இருக்கிறதா, இது மட்டும்தான் பண்ணியிருக்கானா, இது மாதிரி மற்ற பெண்கள்கிட்ட பண்ணியிருக்கானா, இதையெல்லாம் விசாரித்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு எடுத்து ஒரு ரிப்போர்ட் தயார் செய்வதற்கு காவல்துறைக்கு ஒரு நேரம் தேவைப்படும் இல்லையா?
கஸ்டடி எடுத்து
இந்த நேரத்தை இவர்கள் வந்து கதை புனைவதற்கு ஊடகங்களை வைத்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இன்னைக்கு தேதிக்கு நீங்க இப்ப டிபேட் வச்சு திமுக சார்பிலிருந்து ஒரு செய்தி தொடர்பாளரை கூப்பிட்டு இதுக்கெல்லாம் பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் எப்படி பதில் சொல்ல முடியும்? போலீஸ் என்ன சொல்லியிருக்கு, யூனிவர்சிட்டியிலிருந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க, அந்த அறிக்கைக்கு பதில் சொல்லலாம், ஏன்னா அதுதான் ரெக்கார்டு. புகார் சொல்லக்கூடிய பெண் அல்லது குடும்பம் அவர்களுடைய அடையாளங்களே யாருக்கும் தெரியாது, அவர்களுடைய வெர்ஷனை யாரும் கேட்டதே கிடையாது. ஊடகங்கள் சொல்லக்கூடிய கதைகளுக்கு பதில் சொல்லணுங்கிற இடத்துக்கு இந்த பிரச்சனையை தள்ளிட்டு போறாங்க. அதாவது குற்றச்செயல் நடந்தது, அந்த குற்றச்செயலுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதுங்கிறதோட அதை நிறுத்தாமல் கதைகள் புனைந்து அதுக்கு மேலும் மேலும் லைவ்லேயே வச்சுக்கணும். ஒரு குற்றம்னு ஒன்று நடந்துச்சுன்னா அதை எதிர்க்கட்சிகள் அரசியல் தான் செய்வார்கள்ங்கிறது அது வேறொரு பிரச்சனை. ஆனால் இதை எந்த இடத்துக்கு கொண்டு போறாங்கன்னா, கடந்த காலங்களில் திமுக செய்திருக்கிறதா என்றால் எப்போதெல்லாம் அதிமுக அந்த குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கும் அரஸ்டே பண்ணாமலும் அப்படி ஒரு செயலே நடக்கலைனோ
இல்லை புகார், பொள்ளாச்சியில் புகார் கொடுத்த அந்த பெண்ணுடைய அண்ணனை போய் வீட்டு வாசலில் வச்சு மண்டை உடைக்கிறாங்க, புகாரை வாபஸ் வாங்க சொல்லி.
ம்
அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனை தீப்பிடிக்குது.
இது மாதிரியான விவகாரங்களை அரசியலாக்கி பேசுபொருளாக்குவதற்கும், ஒரு குற்றச்செயல் நடக்கிறதுனா அந்த குற்றச்செயலுக்கு உரிய நடவடிக்கை எடுத்ததற்கு பிறகு அதே அண்ணாமலை பல்கலைக்கழக வாசல்ல போராட்டம் அறிவிச்சாங்க. போராட்டம் அறிவிச்சதோட சாலை மறியலையும் உட்கார்ந்தாங்க அதிமுக
ம் ஜெயக்குமார் தலைமையில்.
ஜெயக்குமார் தலைமை. அதுக்கு edappadi ஆள் செலக்ட் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா?
ம் சிந்து நதி செம்மீனேன்னு தான் பாட்டு வருது நமக்கு.
நீங்க போனீங்கன்னா தான் இதுக்கு பொருத்தமா இருக்கும்.
இல்லை, இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த அண்ணா பல்கலைக்கழகம்ங்கிறது ஒரு காவல்துறை அங்கே உள்ளே நடந்த சம்பவத்துக்கு அவங்க வந்து உடனடியாக செயல்பட்டு குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த அண்ணா பல்கலைக்கழகம் வெறும் பாதுகாப்பற்ற வெளி கிடையாது. நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள எந்த வாசலில் நுழையணும்னாலும் அதுக்கு வந்து அந்த பல்கலைக்கழகத்தினுடைய காவலர்கள் இருப்பாங்க. அவங்க நீங்கள் பைக்கில் போனீங்கனாலும் எங்கே போகிறீங்க, யார், என்ன எல்லாம் கேட்டுட்டு தான் போவாங்க. அது சிசிடிவி கேமரா அங்கே இருக்குது, அதை தாண்டி நீங்கள் உள்ளே போக முடியாது. அதுக்கு
அதை வச்சுதான் இன்னைக்கு அடையாளம் காணப்பட்டு அவன் பிடிச்சிருக்காங்க.
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்காங்க. இதுதான் அங்கே நடந்தது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து இது காவல்துறையே அதாவது தமிழ்நாட்டில் பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவ நிலவர மாதிரியும், அங்கே வந்து யார் வேணாலும் உள்ளே போய் வந்து யார் வேணாலும் மிரட்டலாங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நேற்று முன்தினம் வந்து ஒரு சம்பவம் நடக்குது. ராமேஸ்வரத்தில் ஒரு தனியார் குளியல் அறையில் வந்து இப்போ பெண்கள் குளிக்க போகிறாங்க. அங்கே ஒரு போன ஒரு ஐடி பொண்ணு பார்க்குது, ஒரு கேமரா இருந்துருக்குது. கேமரா இருக்குது யாருன்னு பார்த்து உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை பிடிச்சி உட்கார வச்சு பார்த்தா அதிமுக பிரமுகரோட மகன் அண்ணாமலை வந்து இப்போ இந்த மாதிரி அறிவிப்பு வெளியிட்டாலும் சரி, அதிமுக edappadi palanisamy ஏதாவது கண்டனம் தெரிவிச்சிருக்காரா? இல்லை போராட்டம் ஜெயக்குமார் பத்து பொம்பளை கூட்டி போய் போராட்டம் பண்ணியிருக்காரா?
இல்ல, இவர்களைப் போலவே அரசியல் செய்யணும்னு தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
ம்
அதாவது குளியல் அறையில் உடைமாற்றும் அறையில் கேமரா வைத்தவன் அதிமுக காரன் என்றால் அந்த கேமரா மூலமாக எடுக்கப்பட்ட படத்தை அதிமுக படங்களை அதிமுக காரர்கள் அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தில் வைத்து கூட்டாக அமர்ந்து பார்ப்பதை பண்ணி நான்கைந்து ஆண்டு காலமாக வழக்கமாக செய்து வருகிறார்கள் என்று தகவல்
படங்களை படங்களை ம் edappadi க்கு அப்படி ஒரு பெட்டிஸு அப்படின்னு நம்ம எழுத முடியும்.
அப்படின்னு பேசுனா, அப்படி பேசணுங்கிறது தான் இவர்களுடைய விருப்பம்.
ம்
அரசியலை நாங்க இந்த லெவலுக்கு தான் பண்ணுவோம்.
ம் அதான்.
இது பாஜக இப்படிதாங்க எல்லா மாநிலங்கள்லையும் பண்ணிட்டு இருக்கு. இதே லெவலுக்கு அதிமுகவும் செய்ய விரும்புகிறதா என்றால் இவங்க இந்த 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 ஆயுதத்தை இவர்கள் எடுத்து விட்டார்கள் என்றால் அடுத்து அது அப்படிதான் போகும்.
ம் ஆமாம்
ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி போக்சோல தாவேக்கால இருந்து ஒரு ஆளை கைது பண்ணாங்க.
ஆமாம் கைது பண்ணு,
அது என்ன விஜய் சொல்லி பண்ணாங்கன்னு பேசினா அது எவ்வளவு அபத்தமா இருக்கும்.
இன்னும் கட்சியை விட்டு நீக்கல அவனை.
இந்தியா மாதிரியான இவ்வளவு மக்கள் அடர்த்தி கொண்ட, மக்கள் அடர்த்திங்கிறத தாண்டி பாலியல் வறட்சி உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் பாலியல் குற்றங்கள் நடக்காமலே தடுப்பது அப்படிங்கிறது எந்த அரசாலையும் சாத்தியம் கிடையாது. ஒரு சம்பவம் நடக்கிறது என்றால் அதை எந்த மாதிரி அந்த அரசு அணுகுதுன்னு பார்க்கணும். நிர்பயா வழக்கு யூபிஏ டூவில் அந்த ஆட்சியவே முடித்து கட்டுகிற அளவுக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக்கினார்கள்.
ம்
செய்ததெல்லாம் இன்றைக்கு பாஜகவுடைய கோடி மீடியாவாக அறியப்படுற அன்றைக்கு மிக யோக்கியமான நேஷனல் மீடியாவாக பார்க்கப்பட்ட ஆசாமிகள் தான் அதை பெருசாக்குனாங்க. அந்த சம்பவத்துக்கு பிறகு, நிர்பயா வழக்குக்கு பிறகு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பாஜக ஆண்டு கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு டேட்டா சொல்லுதா பாலியல் வன்குணர்வு குறைஞ்சிருக்குன்னு?
ம்
இன்னும் இன்னும் கூடிக்கொண்டே தான் போகுது. அதை விட மிக மோசமாக தலித் பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டு போலீஸ் கொண்டு போய் சுடுகாட்டுல போய் எரிச்சு குடும்பத்தை கூட பார்க்க முடியாம விட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்படாம வச்சு இத்தனையும் பண்ணாங்க.
கொலை கொலை செய்யப்பட்டு ம்
ஆனால்
செய்தி சேகரிக்க போன ரிப்போர்ட்டரை பிடிச்சி உள்ள வச்சு இன்ன வரைக்கும் வெளில விட.
இன்ன வரைக்கும் ஜெயிலில் இருக்கான்.
ம்
இவ்வளவு நடந்து கொண்டு இருக்கிறது. நிர்பயா வழக்கு ஒரு ஒரு அடையாள சின்னமாக்கிறது.
ம்
எப்பவுமே ஒரு வழக்கை சின்னமாக்கிட்டீங்கன்னா அதை அதை மட்டுமே வச்சுக்கலாம், மற்றதெல்லாம் அதுக்கு பின்னாடி போயிடும்.
ஐக்கானா மாற்றிடுறது
எப்ப தேவைப்படுதோ அப்போ ஒரு பாலியல் வன்புணர்வு வழக்குக்கு நேற்றைக்கு நடந்ததற்கு இவ்வளவு ஹைலைட் கொடுக்க, இவ்வளவு ஊடக வெளிச்சம் கிடைக்கிறது, இன்னொன்றுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னா அதனுடைய பொருள் இந்த பெண்ணுடைய உயிரின் மீது, இந்த பெண்ணுடைய வாழ்க்கையின் மீது இவர்களுக்கு அக்கறை இருக்கு இல்லைங்கிறதல்ல. ஒரு சம்பவம் யாருக்கு எதிராக அரசியல் ரீதியாக பயன்படும் பயன்படாது அப்படிங்கிறத வைத்து தான் இவங்க
அதுதான் இப்போ இந்த ஊடகங்களே வந்து இப்போ நீங்கள் ராமேஸ்வரத்தில் பெண்கள் குளிக்கிற இடத்துல கேமரா வச்சான் ஒரு அதிமுக பிரமுகர், கட்சி நகர பொருளாளருடைய மகன், ஒரு மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கான், அவன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு இவ்வளோ செய்திகளை பற்றி எழுதுறாங்களா? ஸ்டோரி எழுதுறாங்களா?
இவர்கள் யாருக்குமே வந்து இந்த மாதிரியான ஒரு பாலியல் குற்றம் நடக்கக்கூடாது, அதிலிருந்து தீர்வு வேணும், அதிலிருந்து மேலும் இன்னும் பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நோக்கம் அல்ல.
குக்குடு ஸ்டோரிலாம் எழுதுறாங்களா?
இதில் திமுகவை தொடர்புபடுத்த ஏதாவது ஒன்று கிடைத்து விட்டது என்றால் இதை வந்து ஒரு வாரத்துக்கான டாபிக்காக மாற்றி
அதான் இல்லைங்க, பொள்ளாச்சி கேஸு இப்போ வந்து சிபிஐ கிட்ட இருக்குது. பொள்ளாச்சி கேஸுக்கு ஃபாலோ அப் என்ன? பொள்ளாச்சி யாராவது எழுதுறாங்களா?
எவனுமே கேட்க மாட்டான். இன்னும் பொள்ளாச்சியில் ஓலம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது எடப்பாடியாரேன்னு யாராவது கேட்டு பார்த்திருக்கீங்களா?
ஆ ஆ ம்
சிபிஐ கிட்ட இருக்கு. modi யை யாராவது கேட்டு பார்த்திருக்கீங்களா? அதாவது ஊடகங்கள் நினைத்தால் உண்மையான பிரச்சனைகளை, மிகப்பெரிய பிரச்சனைகளை கூட ஒன்றுமில்லாததாக மாற்ற முடியும். இவர்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயத்தை இல்லாத கதைகளை எல்லாம் கூட அதுல புனைய முடியுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. இதையெல்லாம் நடக்கத்தான் செய்யும். திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது என்றால் இது யார் யாரெல்லாம் வந்து பதில் கேள்வி கேட்பாங்கன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. பில்கிஸ் பானுவுடைய ரேபிஸ்டுகள் வந்து நமக்கு பாடம் எடுப்பார்கள்.
ம்
பொள்ளாச்சி ரேபிஸ்டுகள் நமக்கு போராட்டம் நடத்துவார்கள். இதை எதிர்த்து கேட்டுக்கொள்ள தான் வேணும்.
ம் ஆமாம்.
இது இது வேற தவிர்க்கவே முடியாது. ஆனால் மக்கள் மத்தியில சம்பவம் நடந்துச்சுன்னா அதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? இது கடந்த கால அதிமுக ஆட்சியில் நடக்கிறதா? நமக்கு நியாய வகுப்பு எடுக்கிற பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த நடவடிக்கை இருக்கிறதா?
ம்
இப்போ இவனுங்க எங்க போயிட்டானுங்கன்னா காலை உடைச்சா போச்சா, வேற வழக்கு நடத்தணும், வழக்கு நடத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க போறோம்.
ம் ஏங்க, சவுக்கு ஒரு பாலியல் குற்றவாளி குற்றச்சாட்டப்பட்டு உள்ளே போகிறான். அவனுக்கு வந்து எவனுமே இந்த மாதிரி ஸ்டோரி எழுதலை. அவனை ஒரு பயங்கரமான ஒரு ஆளை பற்றி எழுதவே இல்லை. அவன் வந்து பெண்களை வந்து ஒட்டுமொத்த காவல்துறை கூடிய பெண்களை வந்து இழிவாக பேசி உள்ளே போகிறான். யாராவது பொங்குனாங்களா அவனுக்கு?
அவங்களெல்லாம் கூட விடுங்க.
ம்
புகார்தாரர் வெளியே வராததன் சௌகரியத்தின் மேல இவனுங்களுடைய பவர் இருக்குல்ல, இவனுங்கள் ஊடகங்கள் அனுபவிக்கிற அந்த டான் இமேஜை வைத்து நம்மளுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருவானுங்களேன்னு பயந்து யாருமே இந்த பொறுக்கிகள் மீது புகார் கொடுக்க வர்றதில்லை. அதனால் இவர்கள் தப்பித்து வருகிறார்கள். seeman மேல இத்தனை வருடமா ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்குது.
ஆ வருஷம் தவறாமல் வந்து வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து ஓஞ்சி போயிருச்சு.
ஓ
இதுக்கு மேலே என்னால் முடியலடா போங்கடா நாசமாக போடான்னு சொல்லிட்டு போயிருச்சு.
இதற்கு ஆதாரம் என்னன்னு கை கைப்பற்றி அதற்கு விசாரணை நடத்தி அதற்கு வழக்கு நடத்துறதுங்கிறது ரெண்டாவது. ஆனால் இந்த ஊடகங்கள் என்றைக்குமே seeman மீது குற்றஞ்சாட்டிய விஜயலட்சுமியின் பக்கம் நின்று பேசியதே கிடையாது.
ம்
இதையெல்லாம் செய்து கொண்டே தான் இந்த வேலையும் பார்க்கறானுங்க.
ம் இப்போ ஜெயக்குமார் எப்படி போராட்டம் நடத்தினாலும் அது மாதிரி அவரும் திருவாய் மலர்ந்துட்டாருன்னா ரவுண்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ஒன்றும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல பதிமூன்று வயது சிறுமி, எண்ணூர் இன்ஸ்பெக்டர், பாஜக நிர்வாகி இரண்டு பேரும் சேர்ந்து பல நாட்கள் வந்து அவர்களை பாலியல் வன்புணர்வு.
ம் ஆமாம்
பதிமூணு வயசு சின்ன பொண்ணு.
ஆமாம்.
இன்னைக்கு நம்ம பேசுனா யாருக்காவது நினைவு இருக்கான்னு கூட பாருங்க, கூகுளில் தேடி பிடிச்சாதான் இது நினைவுக்கே வரும்.
ம்
ஒரு பதிமூன்று வயது பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்தார்கள்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் புகழேந்தி, பாஜக நிர்வாகி அவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டார். பத்துக்கும் மேற்பட்டவர்கள் அன்றைக்கு கைதானார்கள்.
ஆமாம்.
இந்த ஃபாலோ அப் யாருக்காவது தெரியுமா?
ம்
அதற்கு ஏன் இவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை? ஊடகங்கள் ஏன் அதை பேசவில்லை? அதை நிர்பயாவோடு ஒப்பு வைப்பதற்கு எது இவர்களை தடுத்தது?
தடுக்கிறது.
நீங்க ஏன் இதை பேசுறீங்கன்னு கேட்கல. இதை பேசிய இதே அளவுக்கு ஒவ்வொரு பாலியல் வன்புணர்வையும் நீங்க பேசுனீங்கன்னா ஒரு குற்றவாளிக்கு இது மாதிரி ஹேபிச்சுவலா ஒரு அஃபண்டரா ஒருத்தன் இருக்கான்னா அவனுக்கு ஒரு அச்சமாவது வரும்.
பேசணும்ல.
இவனுங்களுக்கு வரக்கூடிய தைரியம் என்ன? வருஷத்துக்கு ஒரு தடவை அது எப்பயாவது ஒண்ணுதான் பெரிய ஹைலைட் ஆகும், ஊடகங்கள்ல பேசு பொருளாகும். மற்றதெல்லாம் வந்து நார்மலா ஒரு நாள் நியூஸ் ரெண்டு நாள் நியூஸ் கடந்து போயிடுவாங்க. இப்ப இந்த எண்ணூறு மேட்டரை எல்லாம் ஒரு நாள் நியூஸ் ரெண்டு நாள் நியூஸா கடந்து போயிட்டதுனால தானே.
இல்லை, இது கூட ரெண்டாயிரத்தி பதி இரு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் மதுரையில் பாஜக சிறுபான்மை அணி துணை செயலாளர் கே கே சார்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணை வந்து ரேப் பண்ணி இப்போ போக்சோவில் உள்ளே போயிருக்கான்.
ரெண்டாயிரத்தி இருபது
அவன் அண்ணாமலையோட பல்ல இழிச்சிட்டு நிற்கிறான். இப்போ அண்ணாமலை இப்போ அடுத்து அமன நிற்பானா அந்த கேஸ் அவனுக்கு அரெஸ்ட் பண்ண சொல்கிறதுக்கு? சட்டையை கழட்டி நிற்பேங்கிறானே, அவனுக்கு மானம் இருக்கா இல்லையா? இந்த மார்ச் மாதம் போட்டோ ரிலீஸ் ஆச்சு.
அதுலேயும் கொடூரமானதெல்லாம் BJP பண்றதெல்லாம் தான். அதாவது எஃப்ஐஆர் வெளியாகுது, டீட்டெயில் வெளியாகுதுன்னு இந்த அண்ணாமலை மீது கடந்த வாரம் தான் இந்த மாதிரி டீட்டெயில்லாம் சொன்னேன்னு இந்த
விஜய் கோவா கேஸில் செருப்பு அடிச்சாங்க.
செருப்புல அடிச்சாங்க. இப்ப கடலூர் இதுலயும் டீட்டெயில சொன்னாங்கிறது கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
இவர்களுடைய அரசியலுக்கு, இந்துத்துவ அரசியலுக்கு மதமாற்ற கதைகள்லாம் புனைவதற்கு செத்துப்போன சிறுமியுடைய புகைப்படம், வயது விவரம் எல்லாத்தையும் வெளியிட்டு வீடியோ வெளியிட்டு அரசியல் லாபம் தேடக்கூடிய ஆசாமி இன்னைக்கு வந்து இதெல்லாம் சட்டப்படி தவறு.
வீடியோ வெளியிட்டாங்க. ம்
நீங்க யோசிச்சு பாருங்க, எஃப்ஐஆர் வெளியே வந்ததுன்னா அது ரெண்டு ரெண்டு சேனல்காரங்க எஃப்ஐஆரை காட்டாமல் எஃப்ஐஆர் இருக்கக்கூடிய தகவல்கள்னு தங்களுடைய செய்தியாளர்களை வச்சு சொல்ல வைக்கிறாங்க. அவங்க ரொம்ப விவரமா எஃப்ஐஆரை கண்ணில் காட்டுது. அப்ப எஃப்ஐஆர் எப்படி வந்தது?
ம்
காவல்துறை சொல்லுது இது வந்து எஃப்ஐஆர் நாங்கள் அந்த பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய குடும்பத்தை தவிர யாருக்கும் கொடுக்கலன்னு. அப்ப அவர்கள்ட்ட இருந்து இவனுங்க வாங்கினானுங்களா?
ம் ம்
இவனுங்களுக்கு எப்படி அந்த எஃப்ஐஆர் தகவல் கிடைச்சது? எதற்காக இவர்கள் பரப்புகிறார்? பரப்பிட்டு ஒருத்தன் டெலிட் பண்ணிட்டான் மீடியாக்காரன் ஒருத்தன்.
ஆமாம் ஆமாம்.
இது அண்ணாமலை வந்து இது எப்படி வெளியே வந்துச்சு?
ம்
அண்ணாமலை மீது தான் எனக்கு முழுமையா டவுட் இருக்கு. ஏன்னா நேற்றைக்கு சாயந்தரத்திலிருந்து இதை திமுகவுக்கு எதிராக மட்டுமே திருப்பி ஒரு குற்றச்செயலை திமுகவை மையப்படுத்தி சுழல வைக்கக்கூடிய அத்தனை வேலையும் அண்ணாமலை மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்காப்ல. amitshah வுடைய தமிழ்நாடு வருகை வந்து தள்ளி போயிருக்கு.
ம்
amitshah வுடைய தமிழ்நாடு வருகையின் போதே இவர்கள் என்ன சொன்னார்கள்னா, மாநில தலைவர்கள்லாம் பல பேரை மாற்றப் போவதாக தகவல் இருக்கிறது அப்படின்னாங்க.
ம்
அது தள்ளி போகிறது. அண்ணாமலை இவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் செய்கிறார். இன்றைக்கு பிரஸ் மீட்ல வந்துட்டு இனி திமுக ஆட்சியிலிருந்து இறங்கும் வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்னு சூவை தூக்கி காமிச்சிட்டு நாளை காலையில என்னை நானே சவுக்கால் அடித்துக் கொள்ள போகிறேன்,
ஆமாம்.
வாங்கண்ணே, கழட்டியாச்சுண்ணே. திமுக ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் வெறுங்கால். நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ளப் போகின்றேன். சாட்டை என்னை அடிச்சுக்க போறேன்.
இல்லை, அடுத்தவங்க கேட்டுருவாங்க, ஏங்க செருப்பு இருக்கே அதில் அடிச்சுக்கலாமே, எதுக்கு சவுக்கில் அடிச்சுக்கிறீங்கனால தான் இன்றைக்கே செருப்பை கழட்டிட்டாப்புல. இன்றைக்கே ஷூவை கழட்டின காரணமே அதான். அதை விட நல்ல ஐட்டம் காலில் போட்டிருக்கே, அதை கழட்டி அடிச்சுக்கடா அப்படின்னு கேட்டுருவாங்கன்னு.
அறுபடைகளுக்கும் போய் முருகனிடம் முறையை வைக்கப் போகிறேன்.
ம் ம்
ஏன்னா மக்கள்கிட்ட முறையிட்டாரு. பாத யாத்திரையெல்லாம் போய் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி மக்கள்கிட்ட போயிட்டு திமுக ஆட்சிக்கு எதிராக ஓட்டு போடுங்கள். அப்புறம் நாற்பதுலையும் நாமஞ்சாத்தி விட்டாங்கிறனால நீ மக்களை நம்பி பயனில்லை, முருகனங்கிட்ட போவோம் அப்படின்னு அறுபடை முருகன் கோயிலுக்கும் போக போறேன்.
ம் ஆமாம். ம் ம்
நாளையிலேருந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு விரதம்.
ம்
காலையில ஆறு முறை செருப்பால சாட்டையால் அடிச்சுக்க. அது என்ன ஆறு தடவை அடிக்கிறது?
சவுக்கில் அடிச்சுக்க.
ஆறு தடவை அடிச்சா வருமா? என்னது இதுக்கு ஏதாவது கணக்கு இருக்கா?
ம் தெரியல. இல்லை, நல்ல சவுக்கா கூட நம்ம வந்து வாங்கி பரிசளிக்கலாம்.
உள்ள ஒரு சவுக்கே இருக்கான், அவனையே தூக்கி கூட கையில பிடிச்சி இவனை வச்சு அடிச்சுக்க.
நல்ல திரு திருக்கவாலை கூட வாங்கி நல்லா வாங்கி எண்ணெய் எண்ணெயை தடவி கொடுத்து இதில் ரெண்டு அடி போதும், நீங்கள் ஆறு அடிலாம் அடிக்க தேவையில்லை, ரெண்டு அடி திருக்கவாலில் அடிச்சுக்க.
கோமாளித்தனமா இருக்கு. இதுதான் போய் லண்டன்ல போய் ஒரு படிச்ச ஆள் மாதிரியா பேசிட்டு இருக்காப்புல.
போலீஸ்காரன் ஐஏஎம்ல படித்தவன் பன்னெண்டாவது பாஸ் பண்ண.
நீங்க அந்த அந்த ஒரு சீனை யோசிச்சு பாருங்களேன். நாளை காலையில அண்ணாமலை சட்டையை கழட்டிட்டு ஒரு சாட்டை வாரம் எடுத்து ஆறு தடவை சுத்தி சுத்தி அடிச்சு அந்த அடிக்கிற வீடியோ வந்துச்சுன்னா காலத்துக்கும் கோமாளி முத்திரை விழாதா?
ம் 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 அதை பற்றி அதான் அவங்களுக்கு அந்த அந்த வெக்கமான சூடு சொரணை.
ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செருப்பு போடாம போனேன், செருப்பு போடாம இருந்ததுனால வந்த வியாதிகள்னு ஒரு பட்டியலே இருக்கு.
ஆமாம்
பல்வேறு கிருமிகள் வந்து கால் வழியா உடம்புக்கு வருது.
ஆமாம்,
செருப்பு போட ஆரம்பித்த பிறகுதான்
அந்த ரிங் வாமுங்கிற அந்த அந்த ஒரு ஃபங்கஸ் இருக்கு இல்லையா, அது பெரும்பாலும் ஒழிக்கப்பட்டதே செருப்பு போட போட பழக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான்
மலைக்கு போறவங்களே இப்பெல்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க.
போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது ஒரு பைத்தியகாரத்தனமான இதா இருக்குன்னு.
ம்
இன்னைக்கு வந்துட்டு நான் செருப்பு போட மாட்டேன், போடாம இரு.
ம் ம் என்ன
இது என்ன பர்ஃபார்மன்ஸ் இது? நீ இப்படி சொல்லக்கூடாது. நீ உன் தலைவனே, உன் மாநில தலைவரே போடலை, இல்ல
இல்லை, உன்னை மதிச்சு உன்னை ஓட்டே போடல, நீ செருப்பு போட்டா என்ன போடல?
ஜட்டி போடலைன்னா அவனுக்கு என்ன? தொண்டனையும் கூப்பிடு.
நல்லா பாங்கு இருக்குன்னா பிடிச்சி தான் போட்டிருக்காங்க.
நான் வந்து ஒரிஜினல் சனாதனி இந்து, மானமுள்ள பாஜக காரன், திமுக ஆட்சியில் இருந்து இறங்கு வரைக்கும் நான் வந்து செருப்பு போட மாட்டேன்.
ஆ ம் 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 ம்
என்னை மாதிரியே தீரமிக்க இந்துக்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்களும் போடக்கூடாது. உண்மையான பாஜக காரன் செருப்பு போடாம இனிமேல் சுத்தணும் என் கூட சேர்ந்து. அப்படி மீறி செருப்பு போட்டா அவன் ஜிலுக்கு.
ம் ம் ம்
அது மாதிரி நாளைக்கு ஏதாவது அறிக்கை விடு, எத்தனை பேர் உங்க கூட சேர்ந்து செருப்பு போடாம சுத்துறாங்கன்னு பார்ப்போம்.
இல்லை, இன்னைக்கு அந்த அறிவிப்பு வெளியிட்ட போது பக்கத்தில் இருக்க பூரா பேசிருச்சு பார்த்தாங்க, யாரா எங்கடா பிடிச்சி யாரா அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்க.
அடுத்து நம்மளே கூப்பிட்டுருவானோ? இந்த பர்ஃபார்மன்ஸுகளுக்கெல்லாம் பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
ம்
தன் மாநில தலைவர் பதவியை பறிப்பதாக ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஏங்க ரெய்டு ஓடிக்கிட்டு இருக்குங்க. அவன் மச்சின வீட்டில் ரெய்டு இதை விட்டு கொடாவிட்டு இருக்காங்க. கேட்டால் ரெய்டு தமிழ்நாட்டில் ரெய்டு அடிக்கிறவங்க எல்லா பேரும் என் சொந்தக்காரங்க, செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டு அடிச்சாங்க, அவரு என் சொந்தக்காரரு அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கேன்.
முன்ன ஒரு
ஏன்னா கம்பி கட்டுற கதையாக சொல்லிட்டு இருக்கோம். உன் மச்சின வீட்டில் ரெய்டு, உன் மச்சின க கம்பெனியில் ரெய்டு.
வட இந்தியர்கள் ஏன் ட்ரெயின்ல இத்தனை அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க, அடுப்பு வச்சு சமைக்கிற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, போய் டிடி எல்லாம் கேட்க மாட்டாங்களான்னு கேட்டா அப்போ ஒன்று சொல்லுவாங்க, இது எதுக்கு போய் கேட்டா லாலு பிரசாத் எங்க சொந்தக்காரரு சித்தப்பாம்பாங்க அப்படின்னு அது மாதிரி அந்த காலத்துல சொல்லுவாங்க, அவரு அமைச்சராக இருந்த காலத்துல.
ம் ஆ ம் ஆமாம்.
அது மாதிரி இவங்களுக்கு வந்து யாரை காட்டினாலும் அவங்க எங்க அத்தை தான், நாங்க ரெண்டு பேரும் ஒரே கோயிலுக்கு தான் போறோம், அது எல்லாமே பொய்.
ம் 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 அதான்.
எஸ்பி போற கோயில் வேற, இவங்க போற கோயில் வேற. நீ சக்கரபாணி எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த கொங்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுக்கும் நாங்க பங்கு பங்காளிக தான், எல்லாம் ஒரே கோயிலுக்கு தான் போறோம்.
ம் ம் ம்
மூணு சாமி கும்பிடுறவங்க எங்க ரேஞ்சுக்கு பாட்டுக்கு அடிச்சு. இதுக்கும் நீங்க கேட்ட கேள்விக்கு ஏதாவது பதில் இருக்கா?
அதுதாங்க, இவன் வந்து ரெய்டு பற்றி கேட்டால் கம்பி கட்டுற கதை சொல்கிறான்.
நாங்கள் அந்த குளம், நீங்கள் இவர் இந்த கூட்டம், இதனால நாங்கள் எல்லாம் ஒன்று, அதனால் எல்லா பற்றியும் amitshah raid அடிச்சு விட்டாரு.
ஏங்க நூறு கோடி ரூபாய் இரநூறு கோடி ரூபாய்ங்கிறாங்க பறி பறிமுதலை அப்படின்னு உண்மையில சேர்த்த சொத்து எவ்வளோ, அதுல இவங்க உறவினர் உற்ற நண்பர் உறவினர்லாம் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்களே, இவர்களுடைய சொத்து மதிப்பு என்ன, எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தானே இருப்பாங்க.
ம் ம்
எல்லாத்தையும் தாண்டி இப்போ ரெய்டு விட மாட்டாங்கல்ல. ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கணும். ஒன்று, இந்த ரெய்டையே அண்ணாமலை வர வைத்திருக்கணும். அந்த பார்ட்னர் இந்த தொழிலை விட்டு பயந்து ஓடிவிட்டால் இந்த விஷயம் வந்து மொத்தமா இவர்களுக்கு பிசினஸ் கைக்கு வந்துடும்.
ம்
இந்த ஆப்ஷன்ல இடி ரெய்டை அண்ணாமலையே வர வைத்திருக்கணும். அல்லது அண்ணாமலை இவ்வளவு சொத்து சேர்த்தி இருப்பதாக யாரோ வந்து இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் டெல்லிக்கு ஓலை அனுப்பி இருக்கணும்.
தன்னை போல விலகி போக மாட்டேங்கிறேன். ஆமாம்.
அந்த ஓலையின் பொருட்டு இங்க ரெய்டு வந்திருக்கணும்.
ம்
இவங்க பிரஸ் மீட்ல இந்த பம்மு பம்முறதையும் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவதையும் பார்த்தா எனக்கு ஏதோ அண்ணாமலை விரும்பி வந்த மாதிரி தெரியல, அண்ணாமலைக்கு ஆப்படிப்பதற்கு வந்திருக்க மாதிரி தான் தெரியுது.
ம் ஆப்படிக்க தான் தெரியுது.
இது செருப்பு போடாமல் சுத்துவது, இந்த ஓவர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் யாருக்குன்னா மக்கள்கிட்ட இல்லை, இதெல்லாம் மக்கள் கோமாளியாக தான் பார்ப்பாங்கன்னு தெரியும்.
ம்
டெல்லிக்கு ஏதோ சிக்னல் கொடுக்குறாப்புல.
அதான்.
ஆக மொத்தத்தில் குற்றச் செயல்கள் நடக்கிறதா இல்லையாங்கிறத நீங்கள் வந்து திமுக ஆதரவாளர்கள் வெகு உன்னிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம். ஊடகங்கள் எதற்கெல்லாம் ஸ்பெஷல் எஃபெக்ட் சவுண்டு போட்டு குதிக்கின்றன, நடவடிக்கை எடுக்காமல் விட்டு அல்லது யாரையாவது அரசாங்கம் காப்பாற்ற விரும்பி இவர்கள் ஊடகங்கள்ல அப்படி ஒரு குரல் வருதுன்னா அப்போ நம்ம எதிர்ப்பதிலேயோ அதுக்கு விமர்சிப்பதிலேயோ பொருள் இருக்கும்.
ம்
நடவடிக்கை எடுத்த பிறகும் உண்மையான குற்றவாளி, இப்படிதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளி ஆளையெல்லாம் பிடிச்சி இருபது பேர்த்த அரெஸ்ட் பண்ணதுக்கு அதுக்கப்புறம் உண்மையான குற்றவாளி எப்படின்னு பத்து நாள் இப்போ யாராவது பேசுறாங்களா பாருங்களேன்.
ம் ம்
அப்போ உண்மையான குற்றவாளியை பிடிச்சிருக்காங்கன்னு தானே அதை அர்த்தம்.
அர்த்தம்.
அப்போ இன்னைக்கு இதை கேட்குறாங்க, இதில் உண்மையான குற்றவாளி யாருன்னு போலீஸுக்கு தெரியும்ல.
ம்
அந்த பொண்ணோடைய புகார்லேயே ஒருத்தன் என்கிட்ட வந்தான், ஃபோனில் யாரையோ பேசுகிற மாதிரி காமிச்சிட்டு மிரட்டிட்டு என்கிட்ட பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டான், வன்கொடுமை செய்தான்ங்கிறதான் புகார்.
ம்
ஆளை பிடிச்சி கையை காலை முறிச்சு உள்ள தள்ளி வச்சிருக்காங்க.
ம்
இதற்கு மேல் உண்மையான குற்றவாளினா அப்ப இந்த டாபிக் உங்களுக்கு அவர்களுக்கு நீதி வேணுங்கிறது கிடையாது.
லைவ்ல வச்சுருக்கணும்.
இதை எவ்வளவு நாள் உருட்ட முடியும், இதை வைத்து எவ்வளவு கதைகள் கட்ட முடியும், அதை மட்டும்தான் பார்க்குறாங்க.
ம் இல்லை, பொதுவாக இந்த இந்த ஒரு இப்போ நாளிதழ்களுக்கே ஒரு குணங்கள் இருக்குது. அதிகமாக விற்பனை கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப தரம் தாழ்ந்த ஒரு லாங்குவேஜில் எழுதுறது. விபச்சாரத்தை வந்து ஒரு தொழிலாக ஏற்கிறதுங்கிறது எவ்வளோ கொடூரமான ஒரு விஷயம். வாழ்க்கையினுடைய எந்த சூழலில் போய் அதை ஏ ஏற்றிருப்பாங்கன்னு. ஆனால் இவங்க என்ன எழுதுவாங்கன்னா அழகியல் கைதுன்னு எழுதுவாங்க. இது ஏன்னா வந்து படிக்கிறவனுக்கு ஒரு ஒரு கிளுகிளுன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அது மாதிரி வந்து எல்லா ஊடகமுமே மாறிட்டாங்கிறது தான் கொடுமையாக இருக்குது.
நேற்றுலாம் தந்தி டிவியில் இந்த வருடம் உங்களுக்கு பிடித்த அக்கா யார், பலூன் அக்காவா, ஜிம் அக்காவா, யோகா அக்காவான்னு போல்.
ம் ம் உங்கள் அக்கான்னு கீழே கமெண்ட் போட்டிருந்தாங்க.
இவனுங்களுடைய பாலியல் வறட்சியே இந்த லட்சணத்துல இருந்தா, ஊடகவியல் இருக்கவனுங்களே இந்த லட்சணத்துல இருந்தா ஊருக்குள்ள இருக்கவன்லாம் எப்படி இருப்பான்?
ம் இவன் ம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.